Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. மறு அவதாரம் எடுத்த அருணகிரி சாமிகள், ஒரு லட்சம் பாடல்கள் பாடிய வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்த மகான்.
கைம்பெண்ணானாலும் மறுபடியும் அவங்க திருமணம் பண்ணிக்கலாம், இது தவறு இல்லை.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மூன்று மாபெரும் மகான்கள் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். ஒருவர் வள்ளலார், இன்னொருவர் பாம்பன் சாமிகள், மற்றொருவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள். தனது எட்டு வயதில் பூமி காத்தாள் என்ற பாடலை பாடத் தொடங்கிய வண்ணச்சரபம் சாமிகள் ஒரு லட்சம் பாடல்களை பாடிய பிறகே நிறுத்திக் கொண்டார். மகான்களும் அருளாளர்களும் பற்றில்லாமல் வாழ்வார்கள் என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளோ தமிழ் மீது தீராக்காதல் கொண்டதற்காக அறியப்படும் ஒரு மகான். வாருங்கள், இன்று வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளின் வரலாற்றை அறிந்து கொள்வோம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் அருகே வசித்த செந்தில் நாயகம் பேச்சுமுத்து அம்மாள் தம்பதியினருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள். தந்தை செந்தில் நாயகம் நெற்கட்டும் செவல் சிற்றரசரிடம் திவானாகப் பணியாற்றியவர். சாமிகளின் இயற்பெயர் சங்கரலிங்கம் என்பதாகும். இவரது தந்தையின் நண்பரான சீதாராமன் என்பவரால் இவருக்கு முருகப்பெருமான் மீது பேராவல் உண்டாயிற்று என்கிறார்கள். ஆரம்பக் கல்வியை மட்டுமே படித்த சாமிகளுக்கு முருகன் அருளால் தடையின்றி பாடல் இயற்றும் ஆற்றல் கைவரப் பெற்றது. இதனால் முருகன் எங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் சென்று பாடல்கள் பாடினார். நெல்லை தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கும் குறுக்குத்துறை முருகனைத்தான் மிக அதிகமாகப் பாடியிருக்கிறார்.
சுரண்டைன்ற ஊர் இருக்கு இல்லையா, சுரண்டை தான் அவங்களுடைய தாய் வீடு, சாமியினுடைய தாய் வீடு. அவங்க மூணாந்தாரமாக சாமிகளை எங்கள் அம்மா சாய் சாமியினுடைய தாயார் மூணாவது செந்தில்நாயகம் பிள்ளைக்கு மூணாந்தாரமாக வர்றாங்க. ரெண்டு தடவை திருமணம் பண்ணி குழந்தை இல்லை, மூணாந்தாரமாக இவங்களை பண்ணிக்கிறாங்க.
அப்போது முதல்ல ஒரு பெண் வருது, ரெண்டாவது சுவாமிகள், சுவாமிகளுக்கு அப்புறம் ஒரு பையன், இப்படி மூணு பேர் அவங்களுடைய குழந்தைகளாக வர்றாங்க. சுவாமிகளுக்கு எட்டு வயது இருக்கும்போது சுரண்டை உள்ள பூமி காத்தாள்னு ஒரு கோயில் இருக்குது. அதான் அவங்களுடைய குலதெய்வம். பழைய அவங்க காலத்து அம்மையா எங்கள் பாட்டி ஆட்சியினுடைய குலதெய்வம் அது. அப்போ அவங்க அங்கே மாமன் தாய் மாமன் வந்து அங்கே திருநெல்வேலியிலேருந்து கூட்டின்னு போகிறாங்க. அப்போ சாமிக்கு எட்டு வயது. அப்போ அங்கே அந்த கோயிலில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க பசங்களோடு. அப்போது அங்கே யாரோ ஒரு பெரியவர் வர்றாரு. சாமியினுடைய பேர் என்னன்னு கேட்குறாரு. அதாவது அந்த கோயிலினுடைய பூமி காத்தாள்னு சாமி சொல்கிறாங்க. பூமி காத்தாள்னா என்னன்னு கேட்குறாங்க. பூமி காத்தாள்னு என்னென்னு கேட்டோன்னா அங்கே யாருக்கும் சொல்ல தெரியல. அப்போ சாமி விளையாடிக்கிட்டு இருக்கிற சாமி பாடுறாங்க. அந்த சாமி அந்த பாட்டுக்கு அந்த பேருக்குரிய இதை, அமுதம் கடையும் நாள் ஆலம் வெடித்து திமுதுமென தீயரித்து வந்தது தீக்கடவுள் அமுதமென உண்டார் கண்டத்தை பிடித்து காத்ததினால் பூமி காத்தாள் அப்படின்னு முதல் பாடல் அமுதமாக அகரத்தில் தொடக்கம் வருது. அதான் முதல் பாடல், எட்டு வயதில் பாடிய முதல் பாடல். அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு நிறையா பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரது இரத்தத்தில் இருந்தது. அவர் வாழ்ந்த காலத்தில் வடமொழி கலப்பின் மூலமாக தமிழைச் சிதைக்க திட்டமிட்டு முயற்சிகள் நடைபெற்று வந்தன. இதுபோன்றதொரு சூழலில் தமிழை காப்பாற்ற வேண்டும் என தனித்தமிழில் லட்சம் பாடல்களை இயற்றி புரட்சி செய்தவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள்.
புலமைக்காக வரல அவர், மாந்திரீகத்துக்காக அவர் வந்தார். அவர் மாந்திரீக வித்வான். அவர் அவர்கிட்ட இவர் அவருடைய மகன் இருந்தார். இவரும் அந்த மாந்திரீகத்தை கற்றுக்கினார். அப்படி அப்படி தான் குரு. வேற ஞானத்துக்கு ஞானத்துக்கு அவர் குரு அல்ல.
சாமிகள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். கேரளா மற்றும் இலங்கைக்கும் சாமிகள் பயணம் செய்திருக்கிறார். அருணகிரிநாதர் எப்படி முருகனை பாடினாரோ அதேபோல இவரும் ஏராளமான முருகன் பாடல்களை பாடி முருகதாசர் என்ற பெயரையும் பெற்றார். தாமிரபரணியில் வெள்ளம் பெருக்கெடுக்கும் போதெல்லாம் பத்திரிகைகளில் குறுக்குத்துறை முருகன் கோவில் வெள்ளத்தில் மூழ்கியது என செய்திகளை படிக்க முடியும். நெல்லை தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கும் இந்த குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்குதான் சாமிகள் அடிக்கடி செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். தனது பாடல்களில் குறுக்குத்துறை முருகனைத்தான் அதிகமாக பாடியிருக்கிறார். தன்னுடைய பாடல்களை சுவடிகளில் வடித்து குறுக்குத்துறை முருகன் கோவிலில் வைத்து பாதுகாத்தும் வந்தார்.
பத்து ஆண்டுகள் வந்து இங்கே தவம் செய்து அப்போ தான் அந்த ஆயிரத்துக்கும் மேலே மூவாயிரம் பாடலுக்கு மேலே இங்கே பாடுறாங்க. அதாவது திருவாமாத்தூரில் தான் சூரசம்ஹாரத்தை மனிதர்கள் நேரடியாக நடத்தக்கூடிய இடம் இதுதான். மற்ற எல்லாம் சூரனுக்கு பொம்மையை வச்சு தான் கை கால் ஆட்டுற மாதிரி இழுப்பாங்க இல்லையா? இங்கே அப்படி இல்லை. முருகன் இருக்கும், சூரனாக மனிதர்களே பாடுவாங்க. அவங்களையெல்லாம் இங்கே இந்த ஊர் மக்களை எல்லாம் தீட்சை பண்ணி அவங்களெல்லாம் முத்ராட்சம் அணிவிச்சு அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த பாடலெல்லாம் எழுதி கொடுத்து அவங்களெல்லாம் பாடச் சொல்லி பாடம் பண்ணி பாடச் சொல்லி சூரசம்ஹாரத்தை மனிதர்களே பண்ணக்கூடிய இடம் இங்கே திருவாமாத்தூர் மட்டும்தான். அதெல்லாம் அவங்க சாமிகள் காலத்தில் அவங்களெல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க.
சாமிகள் தோற்றத்தில் மிக எளிமையாக இருந்தார். சிறிய அளவிலான தாடி வைத்திருப்பார். இடுப்பில் ஒரு துண்டை சுற்றியிருப்பார். அந்த காலத்தில் மக்கள் அணிந்த கோவணத்தை தான் இவரும் அணிந்திருந்தார். கையில் எப்போதும் ஒரு தண்டத்தை வைத்திருந்தார். அதனால்தான் தண்டபாணி சாமிகள் என அழைக்கப்பட்டார். தனது சந்தையாப்பு பாடல்களில் வண்ணம் என்ற பெயரில் பாடல்களை இயற்றியதால் வண்ணச்சரப சாமிகள் என அடைமொழியுடன் அழைக்கப்பட்டார்.
சாமிகள் பருவ காலம் வருது. பருவ காலத்தில் திருமணம் பண்ணிக்கோன்னு உத்தரவாகு. இங்கே பழனி திருவாமாத்தூரில் இருக்கும்போது. ஆமாம். அப்புறம் நான் இந்த மாதிரி துறவாக இருக்கேன், நீ திருமணம் பண்ணிக்க சொல்கிறேன்னாங்க. நீ முந்தைய அருணகிரி, அதனால் அந்த தாம்பத்தியம் நின்று போச்சு, அதனால் திருமணம் பண்ணிக்கோன்றாங்க. சரின்னு விட்டுறாங்க. அப்புறம் சுந்தரத்தை பாண்டிச்சேரி போயிருந்தபோது அவங்களுக்கு அந்த ஃப்ளாஷ் ஆகுது, இவங்களுக்கு அந்த ஃப்ளாஷ் ஆகுது. சரி, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு நேராக திருநெல்வேலி போகிறாங்க. திருநெல்வேலி அக்கா, சாமிக்கு அக்கா, அருணகிரியாருக்கு அக்கா மாதிரி சாமிக்கு அக்கா. அப்புறம் அங்கே திருநெல்வேலி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ஏப்பா இந்த மாதிரி ஒரு பொண்ணு திருமணம் பண்ணிக்க சொல்லி உத்தரவாயிருக்கு, எனக்கு திருமணம் பண்ணி வையுங்கிறாங்க. நீ அதாவது அப்போது சைவர்கள்லாம் கொஞ்சம் மரியாதைக்குரிய இடம், அதுவும் பெரிய இடம் இல்லையா, திவான்களாக வாழ்கிற இடம். அதனால் நம்ம உறவுகள் வந்து சம்மதிக்குமா, தப்பாக பேசுவாங்களே, நீ இப்படி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு தக்கா அக்கா சொல்கிறா. இல்லை எனக்கு நான் ஒன்றும் இது பிரியப்பட்டு செய்யலை, உத்தரவு அப்படின்றான். அவங்க யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணும்போது சரின்னு வான்னு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் மயிலத்தில் திருவா முழு திருவாமத்தூர் வந்துடுறாங்க. அப்புறம் மயிலத்தில் போய் சுந்தரத்தம்மா கையில் ருத்ராட்சத்தை கொடுத்து இதை மாங்கல்யம்னு நீ கட்டிக்க அப்படின்னு கட்டிட்டு அவங்க அதுக்கப்புறம் தாம்பத்தியம் வருது. அதே சாமிக்கு அதே மாதிரி ஒரு பொண்ணு, ரெண்டாவது சன்னிநாயகம் பிள்ளைன்னு ஒரு பையன். அப்படி அவங்க அதே அக்கா தம்பி மாதிரியே இல்லை ஒரு அக்கா தம்பி.
சாமிகள் வாழ்ந்த காலத்தில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் தொடங்கிவிட்டதால் ஆங்கிலேயரின் சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஆங்கிலேயர் அந்தாதி என்ற நூல் வழியாக ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை கண்டனம் செய்தார். அது மட்டுமில்லாமல் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது விருத்தப்பாக்களால் ஆன தனது சுயசரிதையை குருவர தத்துவம் என்ற பெயரில் எழுதினார். எழுபத்தி இரண்டு புலவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மூன்றாயிரம் பாடல்களில் புலவர் புராணம் என்ற நூலாகவும் படைத்தார்.
ஒரு லட்சத்துக்கு மேலே பாடியிருக்காங்க. எல்லா தெய்வத்துக்கும் ஆறு சமயத்துக்கும் பாடியிருக்காங்க.
ஆறு சமயத்துக்கும் பாடினா ஒரே புலவர் சுவாமிகள் தான். இந்த மாதிரி திருவரங்க திருவாயிரம், தில்லை திருவாயிரம், பழனி திருவாயிரம், திருச்செந்தூர் ஆயிரம், திருத்தணி ஆயிரம், முருகன் ஆயிரம், கணபதி ஆயிரம், திருவிளக்காயிரம், இப்படி எல்லாம் ஆயிரம் தான். ஆயிரக்கு திருவாமாத்தூருக்கு சதகப்பதிகம், பதகச்சதிகம்னு திருவாயிரத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு பாடல்கள் திருவாமாத்தூருக்கு மாத்திரமே இருக்கு.
சாமிகளுக்கு மந்திர தந்திர வித்தைகள் தெரியும் என்றாலும் அதனை அவர் பெரும்பாலும் பயன்படுத்தவில்லை. ஒரே ஒரு முறை மட்டும் தனது குருவின் மகன் இவரை அழிக்க முற்பட்டபோது மந்திரத்தை பயன்படுத்தினார் என்கிறார்கள்.
அதாவது மகன் இவர் இவர் சொல்கிறதை எடுத்துக்கிட்டு உடனே அதை பிரயோகம் பண்ணுறாரு. மகன் இருக்கலாம், மனையாவனுக்கு அப்பா சொல்கிறது அவர் அவ்வளோ பிடித்தமாக ஒரு மகனுக்கு வராது இல்லையா? சொன்ன உடனே கேட்குறது ரியாலியாக ஒன்றும் இல்லை இல்லையா? அதை அவன் சொன்னான் சரியாக கேட்குது. ஏண்டா வந்த பையன் கேட்டு உடனே செய்கிறான், நீ இப்படி இப்படி இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஒரு கோபம் வந்துடுது. கோபம் வந்து இவர் மேலே ஒரு நாக மாந்திரீகத்தை சொல்கிறாரு. அது அந்த வான வானத்தில் இவரை கொல்றதுக்காக அந்த வருது. அப்போ இவர் இது பா பார்த்தா வருது, இவர் கொன்றும் அப்படின்ற நிலை வரும்போது உடனே இவர் பருந்தனுடைய மந்திரத்தை சொல்லி அந்த பாம்பை தூக்கிட்டு போயிடுறாரு. இப்படி பிரயோகம் பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு கருத்து வருது. அது அது ஒவ்வொரு தடவை மாத்திரம். அது குருவோட மகன் இவருக்கு இவரை அழிக்க முற்பட்ட போது இவர் அதை உபயோகப்படுத்துறார், அவ்வளோதான். மற்ற தெரிஞ்சுக்கிட்டாரே ஒழிய ஒரு கலை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது பொது விதி, அதை உபயோகப்படுத்தணுங்கிறது இல்லை.
சாமிகள் வள்ளலாரை மூன்று முறை சந்தித்துள்ளார். துறவிகள் எப்போதும் பற்றற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் வள்ளலாரும் தண்டபாணி சாமிகளும் இந்த சமூகத்தின் மீது பற்று வைத்திருந்தார்கள். மக்களின் அறியாமையை எண்ணி கண்ணீர் வடித்தார்கள். தமிழ் மீது அளவற்ற பற்று கொண்டு தமிழை பாடிக்கொண்டே இருந்தார்கள். தமிழ் நாடகத் தந்தை சங்கரதாஸ் சாமிகள் உள்ளிட்டோர் இவரது சீடர்களாக இருந்தார்கள்.
சாமி சங்கரதாஸ் சுவாமிகள்னு பின்னாடி வர்றாரு. இப்போ இந்த நாடகத்துறையில் சினிமா துறையில் வர்றாரு இல்லையா, அது சுவாமியினுடைய சீடர் அவர். சுவாமி பாண்டிச்சேரி போயிருந்த போது நான் அந்த பழைய திருமண பந்தம் சொன்னேன் இல்லையா, அப்போது கதிர்காமன் கோயிலுக்கு அங்கே பாண்டிச்சேரி பூரா கோயிலுக்கும் எல்லா கோயிலுக்கும் பாடியிருக்காங்க. அங்கே இருக்கிற கோயில்கள் பூரா சாமிகள் பாடல் பெற்றது தான். அப்படி பா அப்போ இருக்கும்போது சுவாமிகள் அவர் கொஞ்சம் ஒரு நாடகத்துறை, அப்போ நாடகங்கள் தானே, சினிமா இல்லாத காலம், நாடகங்கள் கூத்து, தெருக்கூத்து, கூத்து போய் கொஞ்சம் அதன் அதனுடைய விரிவு கொஞ்சம் நாடகங்களாக மாறிச்சு. ஒரு மேடை போட்டு சொல்கிறதுன்னு ஆச்சு. அரசர்கள் காலத்துலலாம் கூத்து, அப்புறம் கொஞ்சம் ஆங்கிலேயர் காலத்தில் அது நாடகம்னு மாறிச்சு. அப்போ சா சாமிகள் காலத்தில் அந்த நாடகங்கள் தொடக்க காலம் அது.
அப்போ சங்கரதாசன்றவர் அந்த நாடகத்துறையில் இப்போ பயிற்சி கொள்ளணும்னு அவர் ஒரு ஆசைப்பட்டு சாமிகள்கிட்ட அந்த இலக்கண ரீதியாக எப்படி அதுக்கெல்லாம் அமைக்கிறது அப்படிங்கிறத இவர்கிட்ட கற்றுக்கினவர் அவர். அதுக்கப்புறம் தான் நாடகத்துறை இங்கே பாண்டிச்சேரியில் நடத்தினாங்க. இப்போ நாடகங்கள் அதிகமாக ந நடந்த இடம் சென்னையில். அதனால் இவர் சென்னைக்கு போனார்.
தண்டபாணி சாமிகளை அருணகிரிநாதரின் மறு அவதாரம் என கூறுகிறார்கள். அதற்கு காரணம் இருக்கிறது. சாமிகள் இறைவனை மட்டுமே பாடிக்கொண்டிருந்தபோது அவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என உத்தரவு கிடைத்தது. இதைக் கேட்டு சாமிகளே ஆச்சரியமடைந்தாராம். அப்போதுதான் அவர் அருணகிரி சாமிகளின் மறுபிறவி என அவருக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.
முருகன் சொல்கிறாங்க. அப்போ இவர் அதை பற்றி கருத்தை கருதலை, அது பாட்டு இவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அதே மாதிரி சுந்தரத்தம்மாவுக்கும் கோவை பாண்டிச்சேரியில் முருகன் கோயிலில் அவங்களுக்கு பணி, பூ எடுக்கிறது, பூ கட்டுறது, இப்படி மெழுகல் தொழுகை, இப்படி இப்படி அந்த கோயில் பணிகள்லாம் அவங்க அங்கே பருவ காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாமி போயிருந்த போது அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய நினைவு வருது. ஏன் வருதுன்னா, அருணகிரியாருக்கு திருமணமாகி தாம்பத்தியம் இல்லைன்னா அவர் வெளியவே இருந்துட்டார், மனைவியோடு தாம்பத்தியம் இல்லை. இப்போ இவர் உட்காந்து கல்யாணமா, அதாவது தப்பு நிறையா பெண்கள் உபயோகத்தில் இருந்தாங்க. அப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாக போயிடும் அப்படின்னு பொதுமக்கள் சொந்தங்கள் சொல்றதில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வீட்டில் இருந்தார். அந்த பொண்ணு அப்படி போனால் இங்கே வாடினார். வந்தா என்ன ஒரு பாட்டு பாடுன்னார். அவருக்கு தெரியாது. ஒரு ஆட்டம் பாடுன்னார், தெரியாதுன்னு. அப்புறம் நான் எங்கே இதுக்கு இருக்கிறேன்னு எந்திரிச்சு மறுபடியும் அந்த வேசிகள் வீட்டுக்கு அப்படி போயிடுறாங்க. அந்த அந்த தாம்பத்தியம் திருமணம் பண்ணாங்க வெளியே அந்த தாம்பத்தியம்ங்கிறது வாழ்க்கையில் வரலை. அதுக்கப்புறம் உடம்பு கெட்டு போகுது. உடம்பு கெட்டு போனே வீட்டுக்குள்ளேயே இருக்கார். ஆனால் உடம்பு கெட்டதை ஒழிய மனம் கெடலை. அப்போது அக்காவை கூப்பிட்டு யாரையாவது கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். இவங்க அந்த அந்த அம்மா போய் எல்லாம் யார் யாரையோ கூப்பிடுறாங்க, யாரும் வரலை. வரலன்ன உடனே மறுபடியும் வந்து யாரும் வரல, எல்லாரையும் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு யாராவது வேணுமே அப்படின்றா. நானும் பெண்ணுன்னா. அப்போ தான் அவருக்கு அந்த உணர்வு மாற்று. அதாவது ஒரு தாய்க்கும் மேலாக தமக்கை தன்னை வ வளர்த்தாங்க இல்லையா, அப்போதான் ஓ ஒரு பெண்கள்னா இப்படி ஒரு பிரிவுகள் இருக்குங்கிற எண்ணமே அப்போ தான் அவருக்கு வந்து. அது வரைக்கும் ஒரு பெண்ணுன்னா ஒரு போகப் பொருள், அவ்வளோதான்.
அப்புறம்தான் அவள் இனிமேல் ஒரு தாய்க்கு சமம் மேலே நம்மளை வளர்த்தன ஒரு தாய் இந்த சொல்லு சொல்லுகிற அளவுக்கு நாம் கேவலமாக ந நடந்துக்கிட்டோமேன்னு உயிரை விட போகிறாரு. கோபுரத்து மேலே ஏறி அண்ணாமலையார் கோயிலில் கோபுரத்து மேலே ஏறி கீழே விட போனார். முருகன் தடுத்தாட்கொண்டார். தடுத்தாடுன்னா அந்த நோய் மறைஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்யணும்னு அவன் அவரை கேட்குறாரு. இரு சும்மான்னார். இருன்னா உட்காரு முதல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இரு சும்மான்னார். தியானம் பண்ணுன்ற பொருள் அது அப்படி வருது. அதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து கோயில் கோயிலாக முருகன் கோயிலுக்கெல்லாம் பாடத் தொடங்கிடுறாங்க. அப்படி தமிழகத்தில் நிறையா கோயிலுக்கு தேவை சு திருப்புகழ் பாடியிருக்காங்க. அதில் பழனிக்கு எல்லா கோயிலுக்கும் பாடியிருக்காங்க.
அவர் வாழ்ந்த காலத்தில் கணவரை இழந்த பெண்களின் நிலை மிக மோசமாக இருந்தது. அப்படியான கைம்பெண்களை கலாச்சாரத்தின் பெயரால் கேவலமாக நடத்தியது ஒரு கூட்டம். அந்தச் சமயத்தில் விதவைப் பெண்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். உயிர்கொலை புரியாமை, புலால் உண்ணாமை, தமிழ் உணர்வு ஆகியவற்றை தன் நூல்களில் ஆணித்தரமாக வலியுறுத்திய சாமிகள் தனது மனைவி சுந்தரத்தம்மாளுக்கு கல்வி கற்பித்து அவரை பாடல்கள் இயற்றும் அளவுக்கு புலமை பெற வைத்தார்.
அதாவது பெண் மாட்சின்னு ஒரு புத்தகம். அதாவது திருமணமாக பெண்கள் திருமணமாகி கைம்பெண்ணானாலும் மறுபடியும் அவங்க திருமணம் பண்ணிக்கலாம், இது தவறு இல்லை அப்படின்னு சொல்ல சாமி அந்த பெண் பெண்மாட்சி அப்படின்னு ஒரு நூல் அவங்க எழுதியிருக்காங்க. திருமணமாக இது கணவன் போயிட்டான்னு இருந்தால் பல பேர் பல நோக்குகள் மாறும். யார் என்ன அப்படிமா அது அது முண்டச்சு வராது இதுன்னு சில சொற்கள் வருது இல்லையா, அந்த தேவையில்லை. அதனால் இவன் இவனும் அந்த சிறு ஒரு இருபது வயசு கைம்பெண் ஆகிட்டா பருவத்தை ஓட்ட முடியாது இல்லையா. ஆக பார்க்குறவங்களுக்கும் கஷ்டம், இவனுக்கும் வேதனை. ஆக நீ ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம், தவறு இல்லைன்னு அவங்க பா பாடியிருக்காங்க.
சாமிகள் தனது பாடல்கள் அனைத்தையும் பனை ஓலையில் எழுத்தாணி கொண்டு எழுதி வைத்திருந்தார். அவர் எழுதிய சுவடிகளை அவரது வாரிசான தண்டபாணி ஐயா நம்மிடம் எடுத்துக் காண்பித்தார். அதனை பார்த்தபோது தண்டபாணி சாமிகளுக்கு தமிழ் மீது இருந்த பற்றும் ஆர்வமும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அச்சடித்தது போல எந்த கிறுக்கலும் அழித்தலும் இல்லாமல் அவரால் எப்படி ஒரு நேர்கோட்டில் இதனை எழுத முடிந்தது என திகைத்து நின்றோம்.
அதாவது வண்ணம்ங்கிறது ஒரு இலக்கண நடையான ஒரு பாடல். அதை வந்து எல்லாரும் பாட முடியாது. எப்படி பாடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து ஆயிரக்கணக்காக பாடினவங்க சுவாமிகள் தான். அந்த வண்ணம் இலக்கண நடையாக இருக்கிற ஒரு பா பாடல். அதனால் அதை வந்து பொதுவாக சாதாரண புலவர்கள் அதை பாட முடியாது. ஆயிரக்கணக்காக பாடினதுனால சரபம்ங்கிறது ஒரு பட்சி. அது வந்து ஒரு ஒரு பருந்து ஒரு எலியை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு யானையை தூக்கிட்டு போயிடும். அவ்வளோ வலுவுடையது. ஆக அந்த சரபம்ங்கிற டைட்டலை சாமிக்கு ஏன் கொடுத்து எந்த ஒரு புலவனையும் எளிதாக வென்று விடுவார்கள். ஆக அந்த சரபத்துக்கு ஒப்பாவா இவங்களுடைய புலமையை சொன்னாங்க. ஆனால் வண்ண சரபம்ங்கிறது அதான். வண்ணம் பாடிகள் சரபம் போன்றவர்கள், யாரையும் அவருடைய பாடலை ஜெயிக்கிறவங்க இல்லை அப்படின்னு சாமி சொல்கிறார்.
சாமிகள் எழுதிய ஒரு லட்சம் பாடல்களில் இன்று ஐம்பதாயிரம் பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. குறுக்குத்துறை முருகன் கோவிலில் இருந்த ஏராளமான சுவடிகள் அழிந்துவிட்டன. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த குறுக்குத்துறை முருகன் கோவில் மூழ்கிவிடும். அப்படித்தான் இந்த பாடல்கள் எல்லாம் அழிந்துவிட்டதாகச் சொல்லப்படுகிறது.
குறுக்குத்துறையில் அவங்க தினப்படி போய் தின துணியெல்லாம் நனைச்சி போட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் துண்டு வேட்டையெல்லாம் எடுத்து கட்டிட்டு வந்துடுவாங்க. அப்படி அவங்க எழுது வீட்டில் எழுதுகிற சுவடியெல்லாம் இருப்பு கொண்டு போய் குறுக்குத்துறை முருகன் கோயிலில் தான் வைப்பாங்க. அப்போ ஆற்றுல வந்து வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போயிருச்சு, அது எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறேன். ஏகதேசம் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பாடல் நான் பாடி இருக்கிறேன் அப்படின்னு சாமியே சொல்கிறாங்க.
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்கள்தான் தமிழில் இருந்தன. ஆனால் சாமிகளோ புலமைக்கு இலக்கணம் கூறும் ஆறாவது இலக்கணத்தை கற்பித்தார். பின்னர் ஏழாவது இலக்கணத்தையும் சொன்னார். திருநெல்வேலியில் தவசாலை தொடங்குவதற்காக சாமிகள் இலங்கைக்கும் சென்றிருக்கிறார். கண்டி, கதிர்காமம் உள்ளிட்ட இடங்களில் சொற்பொழிவாற்றினார். பழனிமலை அடிவாரத்தில் சரவணப்பொய்கை அருகில் ஒரு திருமடம் ஒன்றையும் உருவாக்கினார். தனது இறுதிக் காலத்தில் விழுப்புரம் மாவட்டம் திரு ஆமாத்தூர் வந்து தங்கினார். திருவாமாத்தூரில் உள்ள சிவன் கோவிலைப் பற்றியும் ஏராளமான பாடல்களை இயற்றியுள்ளார். திரு ஆமாத்தூர் சிவன் ஆலயத்தில் உள்ள அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலை வரிசையில் தண்டபாணி சாமிகளின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
சாமி அளவுக்கு யாரும் தமிழ் சொல்லலை. இதுவும் இல்லாமல் ஐவகை இலக்கணம் சங்க காலத்தில் ஏற்பட்டது இல்லையா? ஆறாம் இலக்கணம், இலக்கணம் எப்படி இருக்கணும்ன்றது ஒரு இலக்கணம், ஏழாம் இலக்கணம், இப்படி இலக்கணமே ரெண்டு பண்ணியிருக்காங்க. அறுவகை இலக்கணம், ஆறாம் இலக்கணம், ஏழாம் இலக்கணம். சாமி அளவுக்கு இலக்கணம் யாரும் சொல்ல முடியாது. பாடலே சாதாரணமாக பாட்டு பாடி படித்து தெரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப இலக்கண நடைகள் அதிகமாக இருக்கும். பழைய புலவர்கள் வந்து சரியாக சொல்லலை, தப்பாக சொல்கிறாங்க, இல்லை இலக்கணம் பிழை, இதெல்லாம் வந்து இப்படி சொல்லணும்னா எடுத்துக்காட்டுகள்லாம் சொல்லியிருக்காங்க.
திரு ஆமாத்தூருக்கு வந்த பிறகு நெடுநேரம் தியானத்தில் இருப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆனி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள் ஜீவசமாதியானார். சாமிகளின் மனைவி சுந்தரத்தம்மாளும் அவரது மகனும் சாமிகளுக்கு ஜீவசமாதி ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் சாமிகள் தன்னுடன் வைத்திருந்த தண்டம் இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. அதேபோல சாமிகள் அணிந்திருந்த பாதங்களுக்கும் இங்கே பூஜை செய்யப்படுகிறது.
ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் அவங்க வாழ்ந்தாங்க. ஐம்பத்தெட்டு ஆண்டாவில் ஒரு அவங்க அந்த சமாதிக்கு உண்டான காலங்கள் வந்து அவங்க இருந்துட்டாங்க, சமாதி ஆகிட்டாங்க. இங்கே அவங்க நான் துணைவி சுந்தரதாமாவும் செந்திநாயக சுவாமிகளும் அவர் இங்கே சமாதி வச்சாங்க.
வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் குருபூஜை திருநாளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. தைப்பூச நாளிலும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடக்கிறது.
இங்கே ஆனி மாதம் திருவோண நட்சத்திரம் சாமியினுடைய சமாதி நாள், அது குருபூஜையாக நடக்குது. தைப்பூசம் முருகனுக்கு ஒரு மேலே முருகன் இருக்கிறதால இங்கே காவடி அபிஷேகமாகி அதை சர்க்கரை கட்டி கோயில் சுற்றி வந்து மறுபடியும் சர்க்கரை எடுத்து அபிஷேகம் பஞ்சாமிர்தம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறது. இது தைப்பூசத்தில் இது ரெண்டு விழா பெருசாக நடக்கும். காலையில் நாலு மணிக்கு கோயில் திறந்துடும். தினப்படியில் ஆறே கால் ஆறரைக்குள்ளே பூசை முடிஞ்சிடும். காலை காலை பூஜை காலையில் ஆறரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். நம்ம சாயந்தரம் ஆறு மணி ஆறரை மணிக்கு அவ்வளோதான். ஒரு ரெண்டு முறை தான். ஒரு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும்.
தற்போது வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளிடம் என்ன வேண்டினாலும் கிடைக்கும் என்கிறார்கள். குறிப்பாக குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றை அருளும் அற்புதராக விளங்கி வருகிறார். அவரை வணங்கினால் அவரது தமிழாற்றல் நம்மையும் ஆக்கிரமிக்கும் என்பது திண்ணம். வாருங்கள், வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளின் ஜீவசமாதியை தரிசித்து அவரது அருளைப் பெறுவோம். வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளின் ஜீவசமாதி விழுப்புரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. விழுப்புரம் சென்று அங்கிருந்து ஆட்டோ மற்றும் கார் மூலம் திரு ஆமாத்தூர் செல்ல முடியும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.